ZEE5ல ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. அது ஒரு மராத்தி படம். அது என்ன ஒரு படம்னா Jarann அப்படின்னு ஒரு படம் ஒன்றுங்க. ஆனால் இந்த ஒரு பேய் படம் ஏகப்பட்ட படத்தில் பார்த்த மாதிரி தான் இந்த ஒரு படத்தை போட்டு வச்சிருக்கானுங்க. ஏன்னா இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்கும்போது அதில் லேசாக ஒரு பக்கத்தில் சாயல், என்ன சாயல்னா நம்ம பொம்மாயி, தும்பாடு, இது ஏகப்பட்ட படங்கள் இந்த ஒரு ஸ்க்ரீன் பிளே அந்த ஒரு தும்பாடில் அந்த வீடெலாம் காமிப்பான். அந்த மாதிரி ஒரு செட்டப் போட்டு இன்னொரு படத்தில் போட்டு வச்சிருக்காங்க. இது பிளாக் மேஜிக்கை பற்றி சொல்லியிருப்பாங்க. இதில் என்ன ஒரு கதைனா, ஹீரோயினோட ஹஸ்பண்டு, ஹீரோயினோட பொண்ணு எல்லாரும் காரில் ஒரு பக்கம் பயணம் பண்ணும்போது திடீர்னு ஒரு பக்கம் ஆக்சிடென்ட் ஆயிருது. ஹஸ்பண்டும் திடீர்னு ஒரு பக்கத்தில் காணாம போயிடாப்புல. அது ஒரு பக்கம் போக, நம்ம ஹீரோயினோட அப்பா அம்மா ஒரு பரம்பரை பரம்பரை ஒரு சொத்து ஒன்று வச்சிருப்பாங்க. அது அந்த அந்த பரம்பரை சொத்தை விற்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சொல்லும் போது நம்ம ஒரு வாட்டி எல்லாருமே கூட்டம் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா இருப்போம்னு சொல்லிட்டு அங்கே போய் கூப்பிட்றாங்க. கூப்பிடும்போது அது எல்லாமே சந்தோஷமா இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அதில் ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்கு. பிளாக் மேஜிக் செஞ்ச ஒரு உமன் அந்த ஒரு வீட்டில் ஒன்று இருக்கிற மாதிரி, ஒரு பொம்மைக்குள்ளே இருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அது எப்படி சொல்கிறது, அந்த சீன்லாம் நமக்கு பார்க்கும்போது ரொம்ப அல்லு விட்டுரும். அல்லு விட்டுரும்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 சீன் தான் அதில் பயம் வரும். இந்த சீன் ஏகப்பட்ட படத்தில் பார்த்துருக்கேன் வச்சிருக்கேன் அப்படின்னு நமக்கே தோணும். அந்த அந்த நம்ம ஹீரோயினி அந்த வீட்டுக்கு போகும்போது அவ எப்படி சொல்கிறது, தன்னே அறியாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிற விதம்லாம் ஒரு தினுசாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோயினோட அப்பா இது எதனால பண்ணுறா, எது அவங்க சின்ன வயசாக இருந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு அந்த வீட்டில். ஆனால் அதுக்கப்புறம் இந்த ஹீரோயினி இது எதனால இப்படி இருக்கா வைக்கிறான்னு சொல்லிட்டு அதில் ஏகப்பட்ட திடுக்கிடும் தகவல்லாம் சொல்லும்போது நமக்கே ஒரே புல்ல அரிச்சிருது. ஏன்னா இதில் அந்த செகண்ட் ஹாஃபில் நம்ம வயசான ஒரு அம்மா ஒன்று வரும். அந்த அம்மா பார்த்தா நமக்கே கதி கலங்கிரும். ஏன்னா அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சாமியார் கெட்டப்பில் இருக்கு. அதை பார்க்க நமக்கே அல்லு விட்டுரும். யார் ஏன் இந்த பொம்பளை அப்படின்னு நமக்கே தோணுங்க. லேடியை வந்து சூனியக்காரியாக இருந்தால் எப்படி இருப்பா, அந்த ஒரு கான்செப்டை போட்டு வச்சிருப்பாங்க கைஸ். ஏன்னா அது பார்க்கும்போது நமக்கு அல்லு விட்டுரும், என்னடா அந்த பொம்பளை இப்படிலாம் இருக்கு அப்படின்னு நமக்கே தோணும். ஆனால் செகண்ட் ஹாஃப் இந்த 40 நிமிஷத்தில் இந்த 20 நிமிஷம் தான் அந்த லேடி வரும். இந்த 20 நிமிஷத்துல வேற லெவலில் கலக்கி எடுத்துகிட்டு போயிருப்போம். சொல்றது, ஒரு பிளாக் மேஜிக் செய்கிற ஒரு பெண் எப்படி இருக்குன்னு அனுசா அந்த அம்மா நடிச்சு கொடுத்து போயிருக்காங்க. அதை பார்க்க நமக்கு அல்லு விட்டுரும். அதை விட அல்லு விட்டது என்ன தெரியுமா, அது ஹீரோயினோட பொண்ணு கையில் ஒரு பொம்மை ஒன்று இருக்குது. அந்த பொம்மையை பார்த்தாலே, அந்த சின்ன பொண்ணு கையில் வச்சிருக்க பொம்மையை பார்த்தாலே நமக்கு அல்லு விட்டுரும். ஏன்னா எப்படி தெரியும், இந்த ஒரு படத்தை பார்த்தா எப்படி சொல்றது, ஒரு துணியில போட்டு சுற்றி சுற்றி அது ஒரு கண்ணு காலு கையெல்லாம் செஞ்சால் எப்படி இருக்கு. அதை பார்க்கவும் நமக்கு அந்த பொம்மையை க்ளோஸ்அப்லாம் காட்டும் போது என்னடா அந்த பொம்மை இப்படி இருக்கு அப்படின்னு பயமுறுத்துற அளவுக்கு அந்த பொம்மை ஒன்று இருக்குங்க. அந்த பொம்மையை காட்டுற ஃப்ரேம்லாம் பார்க்கும்போது என்னடா அந்த ஒரு பொம்மை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை பார்த்து பயந்தது அதிகமாக இருக்குங்க. இந்த படத்தை நம்ம பார்க்கும்போது வழக்க படத்தில் இதுதான் நடக்க போது வைக்க போது நம்ம முன்னாடியே ஸ்டார்டிங்லேருந்து கணிச்சிடலாம். நல்லா விறுவிறுப்பாக போவோமே அப்படின்னு சொல்லிட்டு போய் தயவுசெய்து பார்க்க பார்த்துறாதே. ஏன்னா இது ரொம்ப ஒரு ஸ்லோவான த்ரில்லர் மூவியாக தான் இருக்கும். படம் ஸ்டார்டிங்லேருந்து பொறுமையாக படத்தை ஸ்டார்டிங்லேருந்து என்னடா ஒரு மாதிரியாக போகுதேன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு 20 நிமிஷம் தான் வேறு லெவலில் காமிச்சிருப்பானுங்க. அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருந்தால் தான் ஒரு படத்தை பார்க்க முடியும். முக்கியமாக அது ஒரு மராத்தி படம். மராத்தி படத்துல இந்த படம் தமிழ் டப்பிங்கில் இல்லை, இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குங்க. இதில் படம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இருக்குது. ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா இதில் அடல்ட் கண்டென்ட் எதுவுமே இல்லை. அதனால நம்ம ஃபேமிலியோட உட்காந்து தாராளமாக பார்க்கலாம் கைஸ்.